நம்ம வந்து அணையணும்னா நம்ம கழுத்துல வந்து போடணும் அப்படின்னு சொல்லணும்னா மாலை நம்ம வந்து என்ன சொல்றது, நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மணமகள் கல்யாண விஷயமா இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்காக மாலை போட்டுக்கலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக ரீதியா நான் வந்து முருகப்பெருமான் எனக்கு வந்து உணர்த்துற விஷயம், என் அப்பன் என் அரசன் என் தலைவன் உணர்த்துற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ கோயில் நான் போயிருப்பேன், சென்னையில போயிருப்பேன், எங்க ஊர்ல கோயில் போயிருப்பேன், திருச்செந்தூர் பிரம்மாண்ட கோயில் போயிருப்பேன். எனக்கும் மாலைகள் நிறைய பேர் வந்து எனக்கு கொடுப்பாங்க. நான் தவிர்க்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க தப்பாகவும் நினைச்சீங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. என்னன்னா, நான் மாலை வந்து நான் கழுத்துல வாங்கிக்கவே மாட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு. மாலை கழுத்துல போனோம்னா ஒண்ணு, நம்ம அவனுக்கு ஈக்குவல் கிடையவே கிடையாது, யாருமே அவனுக்கு ஈக்குவல் கிடையவே கிடையாது. ரெண்டாவது, மாலை வாங்கிக்கிற ஒரு ஆள் யாருன்னா சித்தர்களும் மகான்களும் தவிர வேற யாருமே அணியவே கூடாதுன்னு நான் என்னோட கருத்து இது. அதனாலதான் நான் மோஸ்டா வந்து நான் அவாய்ட் பண்றதே இது. ஆனா இன்னைக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்பவே வந்து ஒரு அதிசயமா வந்து இந்த ஒரு அரளி இதை நான் எப்போ வந்து முருகருக்கு நான் பார்க்க போகும்போதெல்லாம் இந்த பூ தான் நான் மாலையா கொடுப்பேன். எனக்கு இன்னைக்கு திருச்செந்தூர்ல ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இது வந்து கிடைச்சது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இது எனக்கும் கிடைக்கல, உங்க எல்லாருக்குமே தான் இது கிடைக்க வேண்டியது. ஆனா என்ன பண்றது, இது ஒரு சின்ன மாலை. உங்க எத்தனை பேருக்கு நான் வந்து கொரியர் பண்ணணும், இது எத்தனை பேருக்கு நான் வந்து கொடுக்க முடியும்னு என்னால தெரியல. பட் எல்லாருமே நான் இன்னைக்கு நான் சொல்றேன், நான் திருச்செந்தூர் வந்துட்டேன். நான் நம்ம பிரச்சனை எல்லாமே வந்து முருகன்.